உண்மையான நட்பு. ஒரு கிராமத்தில் மோகன் மற்றும் சுரேஷ் எனும் இரண்டு சிறந்த நண்பர்கள் இருந்தனர். அவர்கள் எப்போதும் ஒன்றாக விளையாடி, படித்து, எல்லா இடங்களுக்கும் ஒரே சேர செல்வார்கள். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு திருவிழா நடந்தது. இருவரும் திருவிழாவில் சென்று நிறைய விஷயங்களை வாங்கினர். அச்சுதனையில் சுரேஷுக்கு மிகவும் பசிப்பு பிடித்தது. அவன் மோகனிடம், "நான் சாப்பிடப் போகிறேன், நீ இங்கிருந்தே இரு," என்றான். மோகன், "சரி, நான் இங்கிருந்து உன்னை காத்திருக்கிறேன்," என்றான். சுரேஷ் சாப்பிட திருவிழா அரங்கில் சென்றான். மோகன் அவனை காத்திருந்தான். கொஞ்சம் நேரம் கழித்து சுரேஷ் திரும்பி வந்தான். மோகன் பசித்து தளர்ந்திருந்தான். சுரேஷ் தனது சாப்பாட்டை மோகனிடம் கொடுத்து, "முதல் நீ சாப்பிடு நண்பா," என்றான். மோகன், "இல்லை, நீ சாப்பிடு, நீங்க முதலில் பசித்திருந்தாய்," என்றான். சுரேஷ் சிரித்து, "உண்மையான நண்பர்கள் ஒருவரின் நலன்களையும் கவனிக்க வேண்டும். நாம் இருவரும் பங்கிட்டு சாப்பிடலாம்," என்றான். இருவரும் சிரித்தபடி உணவை பங்கிட்டு சாப்பிட்டனர். அந்த நாளிலிருந்து அவர்களின் நட்பு இன்னும் அதிகமானது. கற்றல்: உண்மையான நண்பர்கள் எப்போதும் ஒருவருக்கொருவர் பராமரித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டும்.